சிம்மராசி மெய்யன்பர்கள், சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. என்ன சிந்திக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னா, உங்களுடைய தொழில், மாணவர்களாக இருந்தால் அவங்களுடைய படிப்பு, அதே அதே போன்று திருமணமாகாத வயதினர் ஆண் பெண் ரெண்டு பேரும் எல்லா வகையிலுமே மிகவும் சிந்தித்து செயலாக்கம் பண்ண வேண்டிய ஆண்டு இது. ரைட்டு. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, உங்களுக்கு அட்டமத்து சனியினுடைய பிடியில் இப்போ இருக்கீங்க. இப்போ இந்த ஆண்டு முழுக்க அட்டமத்து சனி வந்துடுது. ரெண்டரை ஆண்டுகள் அட்டமத்து சனி உங்களுக்கு. அப்போ அட்டமத்து சனி மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. ஏழாம் வீட்டில் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டுக்கு உரியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுறாரு ஒரு விஷயம். ஆனால் எட்டாம் வீட்டுக்கு ஏன் அட்டமத்து சனின்னு சொல்கிறேன்னு சொன்னால், இதை தான் நீங்கள் நுட்பமாக புரிஞ்சுக்கணும். இந்த சில சோதிட வல்லுநர்கள் கூட இதை தெரியாதவங்க இதை இதை எடுத்துக்கலாம், தப்பில்லை. இது நான் சொல்லலை, புலிப்பாணி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ராகு எங்கெங்கெல்லாம் அமர்றாரோ அந்த வீட்டுக்குரிய நாயகனின் பவரை அவர் எடுத்துடுறார். அப்படி பார்க்கும் பொழுது எட்டாம் வீட்டில் சனி எட்டை விட்டு கடந்து மீனத்துக்கு போயிட்டாலும் கூட கும்பத்தை விட்டு அங்கே வந்து ராகு உட்காந்துடுறார். அப்போ சனி இருக்கிறது மாதிரி தான் அது அர்த்தம். ராகுக்கு அது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டுக்குரிய ஆதிபத்தியத்தை அது எடுத்துரும் கையில். அப்போ சிம்மத்துக்கு இந்த ஆண்டு முழுக்கவே ராகு உட்காந்துறாரு அங்கே. அப்போ இருபத்தி ஆறாம் ஆண்டு ராகு வந்து சனி செய்கிறதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பண்ணுவார். அப்போ மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டியக்கூடாது, தேவையில்லாமல் புரணி பேசக்கூடாது, தேவையில்லாமல் புகார் கோர்ட்டு கேஸு வழக்குங்கிற அளவுக்கு போயிடக்கூடாது இந்த ஆண்டு. ஆக உங்களை நீங்கள் சரி செய்து கொண்டு சமன் செய்து கொண்டு சமாதானமாக வாழ வேண்டிய ஆண்டு இது. சற்று பொறுமை காக்க வேண்டிய ஆண்டு இது. யாருக்கு? சிம்மத்துக்கு. ஆகவே அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக துரித நிவாரணம், துரிதமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு மலரும். நல்லது.